மிதுன ராசி அன்பர்களே, நிறைய பேருக்கு இந்த மிதுன ராசி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயத்துல இருந்துட்டு இருப்பீங்க. மனக்குழப்பம் அதிகமாக இருக்கிற உங்களுக்கு தூக்கமின்மையினால பல சஞ்சரவுகள் உங்களுக்கு வந்து நிறையவே இருந்திருக்கும். சார், நீங்கள் நிறைய பேர் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா, இந்த விஷயத்துக்காக நான் ரொம்ப நாளாக காத்துருக்கேன் சார் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ. சார், நிறைய பேர் நிறைய கிரக பயிற்சியினால அது நடக்க போகுது இது நடக்க போகுது நிறைய சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு 50-50 இருக்குது சார். இப்போ எல்லா யூடியூப்ல சொல்கிற மாதிரியே தனிப்படையாக ஜாதகம் பார்த்தாலும் நல்ல பலன் இருக்குது அது இதுன்னு சொல்கிறாங்க சார். ஆனால் 50-50 தான் சார் தெரியுது. என்ன கடனை வாங்குற வருமானம் வருது, அந்த வருமானம் வந்து செலவுக்கே சரியாக இருக்குது, சேவிங்ஸ்ன்னு இதை வைக்க முடியல சார். சார், நிறைய தொழில் ரீதியான விஷயங்கள்ல சின்ன சின்ன மாற்றல்கள் சின்ன சின்ன சிக்கல்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி வெளிவரதுனே தெரியல. சரி, இதுதான் அப்படின்னா உடல்நிலையில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது சார். அது என்ன பண்ணாலும் சரியாகவே மாட்டேங்குது. இது எல்லாமே கொஞ்சம் பக்காவான நேரமாக இருக்குது, நல்ல நேரமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போவே என்ன இந்த காட்டு காட்டுது, என்ன பண்ணுறதுனே தெரில சார் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ரொம்ப நாள் கனவுகள் சார் எல்லாத்த விட இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு ஸ்டார் ராசி அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார் ராசியா எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோ முழுசாக பாருன்னு சொல்கிறேன். சார், நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் இவர். அது மட்டும் இல்லாமல் தனிப்படையாக நீங்கள் வந்து சீக்கிரட்டாக ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா இவரை வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா விஷயமே பர்சனலான விஷயங்கள்லேருந்து எல்லாமே சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணி அது எல்லாமே சால்வ் பண்ணுறதுக்கு பக்காவான சொல்யூஷன் கொடுத்துருக்காரு. நீங்கள் நார்மலாக இவங்ககிட்ட கேட்குறோம் அப்படிங்கிறத விட நிறைய விஐபிகளும் அரசியல் பிரமுகர்களும் ஜோதிட ரீதியான பல வல்லுநர்களும் இவர்கிட்ட தான் ஆலோசனை பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிரபல ஜோதிடர்கிட்ட நீங்களும் உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி சால்வ் பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசி உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி சீக்கிரட்டாக சால்வ் பண்ணிக்கலாம். ஃபோன் மூலமாகவே உங்களுக்கு நிறைய வகையான ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க சார். எந்த மாதிரி இது பண்ணால் சரியாகும், அதுக்கு இந்த சொல்யூஷனை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஆப்டாக 100% சொல்யூஷன் சால்வ் ஆகிற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. சரிங்க, இந்த மிதுன ராசியை பற்றி பார்த்துக்கலாம் சார். மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ இருக்கிற ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சார் நினைச்ச விஷயம் நடக்குமா, ரொம்ப நாளாக காத்துட்டு இருக்கிற அந்த விஷயம் நடக்குமா, இன்னொன்று மனக்குழப்பமும் உடல் ரீதியான பிரச்சனைகளும் சரியாகுமா, இதுதான் இப்போ வந்து 100% உங்களோட மைண்டில் ஓடிட்டு இருக்குது. சார், இந்த குடும்ப விஷயம் அப்படின்னு ஒன்று இருக்குது சார். இது மிதுன ராசிக்கு அதுதான் மெயினாக பிரச்சனையாகுது. நீங்கள் அதை சொல்லாம மற்றெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா இப்போதைக்கு உங்களை கழுத்து நெரிக்கிற அளவுக்கு இருக்கிறது இந்த பண விஷயம். அதாவது இந்த எப்படி தொழில் சார்ந்த சின்ன விஷயங்கள், அதே மாதிரி நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு ஃபைலு, டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரி பத்திரப்பதிவு இந்த மாதிரிலாம் இருக்கீங்க அப்படின்னா அதில் ஏதாவது மாட்டிட்டு முழிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சிக்கலில் இருந்திருப்பீங்க சார். இதை விட குடும்ப விஷயத்து தான் சார் அதிகமாக இருக்குது அப்படின்னா, குடும்ப விஷயங்கிறது உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய ஒரு விஷயம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தோட சீக்கிரம் ஒன்றிடுவாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஒன்றாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ சண்டையும் போட்டுருவாங்க. ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு முக்கியமான ராசி மிதுன ராசி. தந்தை தாயோ, அக்கா தங்கியோ, அண்ணன் தம்பியோ, அந்த குடும்பத்தாரோ யாரோ ஒருத்தர் அவங்களுக்காக அப்படியே ரொம்ப அப்படியே உசுரை கொடுத்துட்டு வாழுவாங்க.
அவங்களுக்கு என்ன வேணுமோ செய்வாங்க. சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு நீங்கள் என்ன சொல்லலாம். ஆனால் கம்பேரிட்டிவ்லி நீங்கள் பாருங்கள், உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களை கூட யாரோ ஒருத்தர் பாருங்க, அவங்கள கம்பேர் பண்ணும்போது நீங்கள் அவங்களோட நீங்கள் அதிகமாக தான் செஞ்சுருப்பீங்க, தந்தை தாய்க்கோ யாருக்கோ. ஆனால் என்ன ஒன்று, அவங்களுக்கு நீங்கள் வந்து அதிகமாக பண்ண மாதிரி தெரியாது. இதுதான் மிதுன ராசியில் ஒரு மிகப்பெரிய டிராபேக். சரி சார், ரொம்ப நாளாக காத்திருந்த விஷயம் என்ன சார் காத்திருந்தீங்க? திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கு நல்ல வாய்ப்பு. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இந்த வாய்ப்பு. சரி சார், பண ரீதியான விஷயங்கள்ல லாக்கில் இருக்கு அப்படிங்கிறீங்க, எந்த வகையில் பணம் வரும்? ஒரே வேலைக்கு தான் போயிட்டு இருக்காரு, திடீர்னு எங்கேருந்து பணம் வரும்? மாதம் இவ்வளோ தான் சம்பளம் தெரியும், இத்தனை வருஷத்துக்கு ஏற்ற மாட்டாங்கன்னு தெரியும், எப்படி சால்வ் பண்ண முடியும் சார்? அதுதான் அதிர்ஷ்டம். இப்போ ஒரு ஆள் வந்து மாதம் 10,000 ரூபா சம்பாதிச்சுட்டே வராருன்னு வச்சுக்கோங்களேன். 10,000 சம்பாதிக்கிறாரு, செலவு பண்ணுறாரு, அது இதுன்னு பண்ணுறாரு. ஆனால் ஏதோ ஒரு வகையில் அவங்களோட பேக்ரவுண்டில் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சேவிங்ஸ்லேயே ஏதோ ஒன்றில் நிலமோ வீடோ ஏதோ ஒன்று பெருகிட்டே தான் வந்துருக்கும். ஆனால் இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அடிச்சா ஜாக்பாட்டு, இல்லைன்னா அப்படியே தட்டை தூக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற வேண்டியதான். அந்த மாதிரி தான் வச்சு உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் உங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு நல்ல நேரம் வரப்போது, அந்த நேரத்தில் ஜாக்பாட் அடிக்கும் போது அழகான ராஜகிரீடத்தை சுமக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பும் கிடைக்க போகுது இந்த மிதுன ராசிக்கு. இந்த இடத்துக்கு நீங்க வந்து போய் அந்த இடத்த வந்து நீங்க ஆக்குபை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நீங்களும் கொஞ்சம் மெனக்கெட்டு தான் சார் ஆகணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு வைரம் கிடைக்குது அப்படின்னா தோண்ட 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 தான் கிடைக்கும். சும்மாவே மேலே உட்காந்துட்டு கன்னத்தில் கை வச்சு ஜாலியாக காலை ஆட்டிட்டு நீங்கள் பாட்டுக்கு கிடைக்கும் கிடைக்கும் ஜாதகத்தில் சொல்லிட்டு அங்கே கிடைக்கும் கிடைக்கும்னு இருந்தாலும் ஒன்றும் கிடைக்காதுங்க. தொழில் ரீதியாக நீங்கள் இறங்கி பண்ணும்போது அதன் ரீதியாக நீங்கள் வந்து அவுட்புட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மிதுன ராசி பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவியோ, கணவன் மனைவி அல்லது மனைவி கணவன், இல்லைன்னா உங்களுக்கு கூட பிறந்தவர்கள், இல்லை வீட்டில் இருக்கிறவங்க, அப்படி இல்லையா உங்களுடைய காதல் காதலியோ நட்பு வட்டாரத்தில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு வந்து துணையாகவே இருப்பாங்க. இல்லை சார் அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னீங்கனாலும் கண்டிப்பாக துணை இருப்பாங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்குள்ளேயே மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு துணையாக ஒருத்தர் ராசி வந்து உங்களுக்கு வந்து உறுதுணையாக உங்களுக்கு வந்து லைஃப் லாங் வந்துட்டு இருந்திருக்கும். அதனால தான் நீங்கள் இத்தனை நாள் வரைக்கும் பொழைச்சிட்டு இருக்கீங்க. இது ஒரு 60 வயசு 50 வயசு ஆன மிதுன ராசிக்காரர்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா அது உண்மையாக அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுடைய அது காசு கொடுக்குதோ இல்லை உழைச்சி போடுதோ அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து உங்களை வளர வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ராசி உங்கள் கூடவே டிராவல் பண்ணிகிட்டே இருக்கும். அது எந்த ராசியினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ ஆணாக இருந்தீங்கன்னா பெண் ராசியாக இருக்கும், பெண்ணாக இருந்தீங்கன்னா ஆண் ராசியாக இருக்கும். இதில் ஒரு சிலருக்கு ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் பக்கத்துல இருந்து உறுதுணையாக நட்பு ரீதியாகவோ ஏதோ ஒரு ரீதியாக உங்களுக்கு வந்து ஹெல்ப்பும் பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து இந்த மிதுன ராசி கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தினாலேயே இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அவரு எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணார், இது மாதிரி தான் இவனும் இருப்பான் அப்படின்னு நம்பி நிறைய இடத்துல ஏமாந்து இருப்பாங்க இந்த மிதுன ராசிக்காரர்கள். இப்போ வரக்கூடிய நாட்கள் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் முன்னாடி நடந்தது, நிறைய பேர் இதுக்கே திட்டுவீங்க, சார் முன்னாடி நடந்ததெல்லாம் தெரியுதுங்க, எங்களுக்கே தெரியும், அதெல்லாம் நீங்க கரெக்டாக சொன்னாலும் பரவாயில்ல, அடுத்து என்ன நடக்க போகுது அதை சொல்லுங்க அப்படின்னு இருப்பீங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய காலங்களில் இந்த ஏமாந்தது, துரோகம், இதெல்லாம் நீங்க அதெல்லாம் தூக்கி போட்டு எதையும் மைண்டில் ஏற்றிக்காம இந்த தூக்கமின்மை பிரச்சனையெல்லாம் தூக்கி அந்தாண்ட போட்டு எந்த ஸ்ட்ரெஸ்ஸான விஷயத்தையும் நினைக்காம நல்லா தூங்கி எந்திரிக்கணும். உடம்பு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஸோ உடல் ரீதியான விஷயங்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தூங்கி எந்திரிக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு 1000 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது அப்படின்னா 1ங்கிறது உடல் நலம், ஓகேவா? 0 பணம், இன்னொரு 0 சொத்து, இன்னொரு 0 உங்களோட குடும்பம். இந்த மூணும், இந்த 0 0 0 இருக்குல்ல, இந்த மூணும் வேல்யூவா இருக்கணும் அப்படின்னா அந்த உடல் நலம்ங்கிற அந்த 1 வந்து வேல்யூவா கண்டிப்பா நல்லபடியா இருக்கணும். அந்த 1 வந்து இல்லை அப்படின்னா 3 0 வேல்யூ இல்லாமல் போயிடும். ஸோ அந்த 1 உடல் நலம்னு ஒன்று பத்திரமா இருந்துச்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற 3 0 என்னென்னது, பணம், சொத்து கித்து, வீடு வீடு எல்லாம், அந்த ஆண்டு குடும்பம், இது எல்லாமே அதோட வேல்யூவாக இருக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய இது உங்களுடைய உடல் ஆரோக்கியம். அந்த உடல் ஆரோக்கியத்தில் 100% கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு பாதிப்பு வராத அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. நல்ல உணவு சாப்பிடுங்க, வெளி உணவை தவிருங்க, நல்லா தூங்கி எந்திரிங்க, நல்லா கொஞ்சம் டயட் கண்ட்ரோல்லாம் பண்ணுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க. உடல் ரீதியான விஷயங்கள் எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் உடனே டாக்டர் போய் பாருங்க. இதுதான் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா சொல்லப்படுது. சரி சார், இதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோங்க, மற்றபடி இந்த குடும்ப ரீதியான பிரச்சனைகளுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் இருக்குன்னு சொன்னீங்களா, அது என்ன? அதுதான் ரொம்ப ஒரு உறுத்தலாகவே இருக்குது சார். குடும்ப ரீதியான விஷயங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவைங்க. உங்களுக்கு மனசு உறுத்திட்டே இருக்கிற ஒரு விஷயம், குறிப்பிட்ட சில வருடங்களாக 2 அல்லது 3 வருடங்களாக ஒரு சின்ன நெருடல் உங்களுடைய மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நல்லா தான் பேசிட்டு இருப்பீங்க உங்க சொந்தக்காரர்கிட்ட, ஆனாலும் அவங்க கூட ஒரு க்ளோஸ் ரிலேஷன் இல்லாமல் இங்கே வந்து பேக்கப் அடிச்சுட்டே இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட கண்டிப்பாக குலதெய்வ கோயிலில் போய் ஒரு தடவை எல்லாம் சேர்ந்து கும்பிட்டு நீங்கள் வந்து எல்லாம் சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னாவே அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகிடும். அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிறப்பவே உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வந்து வெளிவருவீங்க. அது வந்து முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுது. மிதுனராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் குடும்பத்தோட நீங்கள் போய் அங்கே போய் சாமி வணங்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தொழில் ரீதியாக பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல தடங்கள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. நான் சொல்கிற விஷயத்தை மறக்காம வீட்டில் 3 டைம் சொல்லுங்க. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஓம் ஏழுமலையானே போற்றி, ஓம் ஏழுமலையானே போற்றி, ஓம் ஏழுமலையானே போற்றி அப்படிங்கிற விஷயத்த, இது வந்து என்ன சார் பேரு தானே அப்படின்னு கேட்பீங்க. சார் அந்த ஓம் அப்படிங்கிற வார்த்தை பிரபஞ்ச மந்திரம். இந்த உலகத்தில் மந்திரம்னு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த ஓம் அப்படிங்கிறது மட்டும்தான் பிரபஞ்சம் உருவாகும் போது உருவான ஒளி. இதை தான் இதுலேயும் சொல்றாங்க, the world starts with the word home அப்படின்னு சொல்றாங்க. பிரபஞ்சம் உருவாகும் போது ஓம் என்ற ஒளியோடு உருவானது அப்படின்னு பஞ்சாங்கத்துல சொல்றாங்க. ஸோ இது எல்லாத்துலேயுமே சொல்லக்கூடிய அந்த ஓம் அப்படிங்கிற மந்திரம் எல்லாத்துக்கும் உரிதான ஒன்று. அந்த ஓம் சொல்லும் போது உங்களோட ஆழ் மனதுலேருந்து சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அதை சொல்லி திருப்பதி ஏழுமலையானே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல 3 டைம் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைம்ல வீட்டில் இருக்கும்போது தொழில் செய்யும் போது மனதார கும்பிடுங்க. இன்னைக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும். பல்காக நீங்கள் கும்பிட்றது வந்து ஓகே, ஃப்ரீ டைம்ல கும்பிட்டுக்கலாம். இன்னைக்கு இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும். காலையில் நீங்கள் போறீங்க, திருப்பதி ஏழுமலையான் ஃபோட்டோ வச்சு நீங்கள் ஒரு ஆஃபீஸ்லயோ இல்லை உங்களோட தொழில் நிறுவனத்திலயோ வைக்கிறீங்க. இன்னைக்கு இந்த ஷார்ட்டான ஒரு பிரச்சனையை எடுத்து இது சால்வ் ஆகணும், இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகணும்.
இந்த பண பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். இந்த பணம் இன்னைக்கு வரணும், வராமல் இருக்கிற பணம் இன்னைக்கு வரணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டா போதும். அதுக்கான கான்சன்ட்ரேஷனான ஒர்க்கை பண்ணுங்க, அந்த ஏழுமலையான வணங்குங்க. இதே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சொல்யூஷன் கொடுக்கும். சரி சார், இதெல்லாம் ஓகேங்க. கல்வி ரீதியான விஷயங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் குழந்தைங்களோட விஷயங்களுக்கு நீங்கள் வந்து ஜாதகத்தை நம்பக்கூடாது, அது முன்னாடி சொல்லிடுறேன். அதே மாதிரி திருமணம், குழந்தை பாக்கியம் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு சூப்பரான அமைப்பு. அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் நல்லபடியாக கைகூடி வரும். அடுத்ததா நான் தொழிலுக்கும் சொல்லியாச்சு, இதுக்கும் சொல்லியாச்சு. சரிங்க. அடுத்தது நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயம் வண்டி வாகனம், டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், சொத்து ரீதியான விஷயங்கள். ஏற்கனவே நீங்கள் நிறைய துரோகத்தில் வந்து ஏமாந்துருப்பீங்க. அந்த மாதிரி மறுபடியும் துரோகத்தில் போய் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்னதான் உங்களுக்கு க்ளோஸ் நண்பனாவே இருந்தாலும் உங்கள் பேரில் நீங்கள் எது பண்ணாலும் கொஞ்சம் சேஃப்டியோட பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். இன்னைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம், இன்னொரு நாளைக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும் அப்படின்னா நாம சேஃப்டியாக இருந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதுதான் வந்து சொல்லப்படுது. உங்களுடைய நண்பரும் அவர் வந்து ரொம்ப உங்களுக்கு க்ளோஸாக தான் இருப்பார், அவர்னால உங்களுக்கு பிரச்சனையும் வராது. ஆனால் உங்களுடைய ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் உங்களுடைய ராசியோட எதிர் ராசியாக இருந்துச்சு அப்படின்னா உங்களை எப்படி சொல்றது, உங்களை வந்து அப்படியே கட் பண்ணி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக சேர்ந்து கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பாக இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். வேற ஏதாவது ஒரு கருத்துக்கள் இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ் பதிவுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்களோட நண்பர்களுக்கு. அதே மாதிரி யூடியூப்ல பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.